என் செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள் இந்த தாயானவள் என்னை கண்டு இந்த வாக்கினை கேட்டு விடுவாயானால் நாளைய விடியலில் என் பிள்ளைக்கான நல்ல செய்தி ஒன்று சர்வ நிச்சயமாக காத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, நாளைய விடியல் ஜூலை மாதத்தினுடைய முதலாவது நாள், தொடக்க நாள் உனக்கு வெற்றிகரமான நாளாக அமையப் போகின்றது. இன்று இரவே பல விஷயங்களை நீ களைய வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கின்றது. பல விஷயங்களை உன்னுடைய மனதிற்குள் வைத்துக்கொண்டு நீ மிகுந்த வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அதற்கெல்லாம் இன்று இரவோடு, அதாவது ஜூன் மாதத்தினுடைய கடைசி நாளான இன்று இரவோடு அவை எல்லாவற்றையும் களைந்து நீ நாளைய விடியலில் புது விடியலாக எதிர்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, பழைய விஷயங்களை மறந்து புதிய விஷயங்களை தொடங்க வேண்டும் என்றால் இதுபோன்று முடிவிலும் தொடக்கத்திலும் நீ செய்யும் பொழுது அது உனக்கு நல்ல பலன்களை நிச்சயமாக கொடுக்கும். என் தங்கமே, நல்ல செய்தியினை யார் உனக்கு கொண்டு வர வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கின்றாய்? யாரும் உனக்கு எந்த செய்தியையும் தர வேண்டாம். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்லதை நீயே தேடிக்கொள்ள வேண்டும். உனக்கான நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீயே உருவாக்கி கொள்ள வேண்டும். யார் நினைத்தும் இங்கு யார் வாழ்க்கையிலும் நல்லது நடந்துவிடப் போவதில்லை. அதிலும் குறிப்பாக உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்திவிடப் போவதில்லை. வேறு யாரேனும் உனக்கு அதனை நடத்தி கொடுப்பதாக இருந்தாலும் கூட அதனை இவர்கள் தடுத்து நிறுத்தத்தான் செய்வார்களே தவிர ஒரு நாளும் அதற்காக உனக்கு ஊக்கத்தை கொடுப்பதும் இல்லை, ஒத்துழைப்பு வழங்கப் போவதும் இல்லை. சரி, இவையெல்லாம் அப்படியே இருக்கட்டும். என் குழந்தை, நீ என்ன செய்ய போகின்றாய்? நாளை உனக்கான சந்தோஷம் உன் கைகளில் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். அதோடு இன்றைய இரவானது உனக்கான இரவாக விடிய வேண்டும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இரவில் எப்படி விடியும் என்று யோசிக்கின்றாயா? என் தங்கமே, விடியல் என்பது ஒருவர் வாழ்க்கையில் கிடைக்கின்ற அற்புதமான நேரம். உனக்கான உறக்கம் உனக்கு வந்துவிட்டது என்றாலே நல்ல விடியலை நீ எதிர்நோக்குகிறாய் என்றுதானே அர்த்தம். என் பிள்ளையே, அப்படியானால் இன்றைய இரவு உனக்கு எல்லா கவலைகளையும் மறந்து நல்லதொரு உறக்கம் உன்னை தழுவ வேண்டும். உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி இத்தனை நாளும் நீ தூக்கி சுமந்த உன்னுடைய கவலைகள் எல்லாமே உன்னை விட்டு விலகி இனி உனக்காக எல்லாமே மெதுமெதுவாக உன்னை வந்து சேர்வதற்கான சூழ்நிலைகளாக மாறிவிட வேண்டும்.
என் தங்கமே, முதலில் இந்த தாயானவள் என் அருகில் வந்து அமர்ந்து கொள். அம்மா உன்னிடத்தில் சில நிமிடங்கள் பேச வேண்டும். என் குழந்தைக்கு மனம் விட்டு சில விஷயங்களை சொல்ல வேண்டும். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற சில எண்ணங்களினால் இந்த வாழ்க்கையின் மீது நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை இழந்துவிட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, அம்மா நான் சொல்கின்றேன், எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கவும் வேண்டாம். இனிமேல் எந்த விஷயத்திற்காகவும் நீ வேதனைப்படவும் வேண்டாம். ஒரு தாயாக நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களையும் கடந்து வரச் செய்வேன். என் பிள்ளைக்கு இன்று வேதனையாகவிருக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே நாளை உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனையாக உருவாக்குவதற்கு நான் உனக்கு மிகப்பெரிய துணையாக நிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உன்னோடு இருந்து கொண்டு உனக்கு மிகப்பெரிய துரோகங்களை செய்கின்ற மனிதர்களை எல்லாம் கண்டு கண்டு வாழ்க்கையில் பாதியை நீ வெறுத்து விட்டாய். இனிமேல் யாரோடுதான் நாம் நம்பிக்கையோடு பேச முடியும்? நம்பிக்கை என்ற ஒன்று வார்த்தைக்கே அர்த்தமில்லாததாக செய்து விட்டார்களே, எப்படித்தான் நாம் பழகுவது என்று சொல்லி என் பிள்ளை நீ மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய மனவேதனைகளுக்கெல்லாம் மருந்தாக இந்த வராகி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருப்பேன். யாரும் இல்லை என்று வேதனைப்பட வேண்டாம். யார் இருந்தாலும் சரி, யார் இல்லாமல் போனாலும் சரி, எல்லா நேரத்திலும் நான் உன் தாயாக உன்னோடு இருந்து உன்னை வழி நடத்துவேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. மற்றவர்களின் பேச்சுக்களுக்கும் மற்றவர்களின் தேவையில்லாத வார்த்தைகளுக்கும் செவி சாய்ப்பதை முதலில் நிறுத்திவிட்டு என் பிள்ளையே, உனக்கான வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொன்றும் நல்லது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இரவு உறக்கத்தை எடுத்துக்கொள்ள இந்த சிந்தனைகள் எல்லாம் உனக்குள் மிகவும் அவசியம். இந்த மனிதர்கள் நீ எப்படி வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அப்படி வாழ்ந்து விடாதே. எப்படியெல்லாம் நீ வாழக்கூடாது என்று நினைக்கின்றார்களோ அப்படியெல்லாம் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அடுத்தவர்களினுடைய எண்ணங்களை நீ உன் வாழ்க்கையாக மாற்றிவிடாமல் நீ நினைக்கின்ற விஷயத்தை உன் வாழ்க்கையில் நீ நடத்தி காட்ட வேண்டும். நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிய வைக்க வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நீ பாதுகாத்து கொள்ள வேண்டும். நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்குத்தான் என்பது என்னாலும் உன்னுடைய நினைவில் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, பல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் வரும். பல திருப்பங்கள் உன் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நடக்கும். அப்படியெல்லாம் நடக்கும் பொழுது என் பிள்ளை அதிலிருந்து நீ பயந்து விடாமல், சட்டென்று பதற்றமடையாமல் எல்லாம் நமக்காகத்தான் நடக்கின்றது. ஆரம்பத்தில் கடினமாகத்தான் இருக்கும். நாட்கள் செல்ல செல்ல இவையெல்லாம் நமக்கு பழகிவிடும் என்று நீ எண்ணிக்கொண்டாலே போதும். பழக பழக எல்லாம் உனக்கு வாழ்க்கையில் உனக்கானதாக மாறிவிடும். ஆரம்பத்தில் ஒரு வேலையை செய்ய தொடங்கும் பொழுது எதுவுமே தெரியாது. நீ பூஜ்ஜியத்தில் இருந்துதான் அதை தொடங்குவாய். ஆனால் அதை செய்ய தொடங்கிவிட்ட பிறகு சில நாட்கள் சென்று அதை நீ தெளிவாக கற்றுக்கொண்டு பிறகு உன்னை விட அதை செய்வதில் வல்லவர்கள் வேறு யாரும் இல்லை என்கின்ற நிலைக்கு அது உன்னை மாற்றிவிடும். என் பிள்ளையே, இதுவெல்லாம் நாட்கள் செல்ல செல்ல மாறும். முதலில் எந்த ஒரு செயலையும் தொடங்கிவிட்டு அதிலிருந்து பின்வாங்கவோ பதற்றமடையவோ செய்யாதே. உனக்கு அது பல விஷயங்களை கற்றுக் கொடுக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை எத்தனையோ சந்தோஷங்களை அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் எதிர்காலத்தில் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த நாளில் உன் வாழ்க்கையில் உனக்கு வரப்போகின்ற எல்லா விதமான சூழ்நிலைகளையும் நீ நிச்சயமாக மீட்டு கொண்டு வர வேண்டும். உனக்கானது எல்லாம் நிச்சயமாக உன்னை வந்து சேர வேண்டும். என் குழந்தைக்கு என்னதான் இந்த வாழ்க்கை கொடுக்கின்றதோ அதையெல்லாம் தெளிவாக கொடுக்க வேண்டும் என்பதில் நீ மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். இன்றல்ல நேற்றல்ல என்று சொல்வதை விட நாளை என்பது என் பிள்ளைக்கு எப்படி இருக்கும் என்பதனை மட்டும் நீ எதிர்கொண்டால் போதும். ஒவ்வொரு விடியலையும் உனக்கான வெற்றி விடியலாக நீ மாற்றிக்கொண்டாலே போதும். இந்த நாள் எனக்காகத்தான் விடிந்திருக்கிறது என்று நீ எழுந்திருக்கும் பொழுது நினைத்துப்பார். நிச்சயமாக அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் யாராலும் உன்னை எந்த சூழ்நிலையிலும் அசைத்து பார்த்துவிட முடியாது. நடக்கின்ற நன்மைகளை என் பிள்ளை நீ அதன் பிறகு தெளிவாகவே தெரிந்து கொள்வாய். எல்லா சூழ்நிலை மாற்றங்களையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நடப்பது எல்லாம் எந்த அளவிற்கு உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை சர்வ நிச்சயமாக உன்னால் தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும். நல்ல நேரம் என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கின்றது. முதலில் அதை நீ நம்பு. நீ அதையே நம்ப மறுக்கின்றாய். நான் சொல்லும் பொழுதெல்லாம் அதை நீ வேடிக்கையாகத்தான் கேட்கின்றாய். அம்மா சொல்லி சொல்லி நாமும் கேட்டு கேட்டு இதுவெல்லாம் பழகிவிட்டது. எங்கே நல்ல நேரம் இருக்கின்றது என்றுதான் யோசிக்கின்றாயே தவிர, நம் தாயானவள் இத்தனை முறை நம்மிடத்தில் அழுத்திச் சொல்கின்றாளே, அப்படியானால் நமக்கும் ஒரு நல்ல நேரம் இருக்கின்றது என்பதனையே நீ உணர மறுத்து நிற்கின்றாய். என் பிள்ளையே, நம்பிவிட்டாய் என்றால் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் உன்னை நெருங்கிவிடும். எதற்கும் அஞ்சாமல், எந்த சூழ்நிலைகளை கண்டும் நீ பதறாமல், நடக்கவிருக்கின்ற நன்மைகளை நினைத்து நீ எப்பொழுதுமே மனநிறைவோடு இரு. நல்லவை ஒவ்வொன்றும் உன்னை தேடி நிச்சயமாக வரும். நல்ல சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு மிகவும் நெருக்கமானதாக வரும். பல நாள் விருப்பங்கள், பல நாள் ஏக்கங்கள் என்று எல்லாமே உன் கைகூடி வரும். நாளைய விடியலில் நீ எதிர்பார்த்த விஷயத்தில் ஒரு நல்ல செய்தியை சர்வ நிச்சயமாக செவி குளிர கேட்கத்தான் போகின்றாய். நடக்கின்ற மாற்றங்கள், நடக்கின்ற திருப்பங்கள் நிச்சயமாக உன்னை சந்தோஷத்தில் திக்கு முக்காடச் செய்யத்தான் போகின்றது. என் வார்த்தையில் நம்பிக்கை இருந்தால் நல்லபடியாக உறங்கு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.